இரண்டாவது மனைவி சுசீலா அவர்களுடைய ஒரு 50வது திருமண நாள் கொண்டாடினாரு அப்படின்னு போட்டோ ஒன்று ரிலீஸ் ஆகுது. யார் ரிலீஸ் பண்ணா?
தெய்வங்களுக்கும் சரி, தலைவர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி, சிக்கல்கள், பிரச்சனைகள் வந்திருக்கிறது.
ஆனா 50 வருஷமா இதை வந்து வெளியவே தெரியாம பாத்துக்கிட்டது இன்னைக்கு அதையே வெளியே வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல
எங்களாலே புரிந்து கொள்ள முடிகிறது. உங்களை போன்ற ஊடகவியலாளர்களாலே கொம்பு சீவ தான் முடியுமே தவிர, நீங்க வந்து எங்களெல்லாம் வந்து
சார்? நாங்களும் அதுக்கு பிரச்சனை தீர்ந்துடணும், பாமக போன்ற ஒரு பெரிய கட்சி ரெண்டா உடஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு கவலையில தான் பேசுறோம்.
இந்த நாக்குல தேன் தடவின்னு பேசுற வேலை எங்ககிட்ட வேணாம். எல்லா அரசியல் கட்சியிலுமே பிரச்சனைகள் இருக்கு, சிக்கல்கள் இருக்கு, தீர்வு காண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. இது ஒன்றும் பெரிய தீர்வு காண முடியாத ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னதான் சார் பிரச்சனை?
என்ன பிரச்சனை? பிரச்சனையே இல்லை. அதுதான் உண்மை. இன்னைக்கு உங்களை மாதிரியான ஊடகங்கள் இதை பெரிய பெரிய பூதாகரமாக மாற்றி துடிக்கிறீர்களே தவிர,
சார்? அப்புறம் எதுக்கு ஒழுங்கு நடவடிக்கை குழு அவங்களுடைய பரிந்துரை, கட்சியிலேருந்து ராமதாஸ் அன்புமணி அவர்கள் வந்து நீக்கப்பட போகிறார் அப்படின்ற தகவல், 17 எம்எல்ஏ வச்சிருந்த ஒரு கட்சி, 8-9% ஓட்டு வச்சிருந்த கட்சி இன்னைக்கு 5% கீழே வந்துருச்சு. 5 எம்எல்ஏ தான் இருக்கான். ஒரு 3 வருஷம் 4 வருஷம் என்கிட்ட கொடு, நான் உனக்கு மறுபடியும் டெவலப் பண்ணி தரேன், அதுக்கப்புறம் நீ பார்த்துக்கோன்றாரு, கொடுத்துட்டு போக வேண்டியதானே?
இல்லை. ஒரு ஆண்டுகள் என்னிடம் கொடுங்கள், 2 ஆண்டுகள் என்று கூட கொடுக்க முடியாது. அன்புமணி என்கக்கூடிய ராமனை காட்டுக்கு அனுப்ப முடியாது. இன்னைக்கு அவர் பின்னாடி ஏராளமான இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்களே, இதை இந்த எழுச்சியை வந்து நீங்க தடுக்க சொல்றீங்களா? நான் கேட்கிறேன் உங்களை பார்த்து.
ramadoss அவர்களுக்கு அது தெரியலையா?
இவரை போன்ற தலைவர் வேறு யாருமே இல்லை என்று மருத்துவர் ஐயா அவர்களாலே வாயார புகழப்பட்டவர். அது மாத்திரமல்ல, அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது செய்த அரிய பெரிய சாதனைகள் 108 முதற்கொண்டு எல்லா சாதனைகளும் மக்களுக்கு தெரியும். பேர்பட்ட தகுதி படைத்த ஒரு anbumani ramadoss அவர்களை தகுதி இல்லை என்று சொல்வதற்கு எந்த மூல காரணம் இல்லை என்று சொல்ல.
இல்ல சார், அவங்க சொல்றது அவங்க அப்பா தான். வணக்கம், ப்ரோவோக் பாலிடிக்ஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாமகவை சேர்ந்த மூத்த முன்னோடி, வன்னியர் சங்கத்தின் மூத்த முன்னோடி திரு நீதியின் குரல் CR Bhaskaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ராஜேந்திர பிரசாத்.
சார், 2026 தேர்தல் களம் வந்து பயங்கரமா தமிழ்நாட்டில் சூடு பிடிச்சிட்டு இருக்கு. முக்கிய கட்சிகள்லாம் அவங்களுடைய தேர்தல் பணியில் ரொம்ப ஆயத்தமாயிட்டு இருக்காங்க. ஆனா பாமகல மட்டும் உட்கட்சி பிரச்சனை ரொம்ப நாளா நீண்டுகிட்டே இருக்கு. என்னதான் சார் நடக்குது?
இல்லை, இன்னும் தேர்தலுக்கு நேரம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், தேர்தலில் வந்து கடைசி நேரத்தில் வரலும் இழுபறி இருக்கும். தேர்தல் கூட்டணிகள், முடிவுகள், இவைகளை பற்றி எல்லா விடயங்களும் வந்து உங்களுக்கு வந்து பரபரப்பாகவே இருக்கும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப தெளிவாக இருக்கு. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலே இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும், நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மக்களுக்கு எதிரான ஆட்சி என்கிற அடிப்படையிலே அவருடைய நடைபயணம் அமைந்திருக்கிறது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவருடைய நடைபயணத்துக்கு பெருத்த ஆதரவு இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இடஒதுக்கீடு சமூக நீதிக்கான விவகாரத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் பாட்டாளிகளுக்கு, சமூக மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டது என்கிற கடுமையான குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். பெருமளவு மக்கள் ஆதரவு தெரிந்தது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றுகிற வகையிலே பாட்டாளி மக்கள் கட்சி வியூகம் வகுத்து கொண்டிருக்கிறது, வகுத்திருக்கிறது. அது சரியான முறையிலே சென்று கொண்டிருக்கிறது.
அப்போ பிஜேபியோட கூட்டணின்னு எடுத்துக்கலாமா?
வலுவான கூட்டணின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த வலுவான கூட்டணியில் நிச்சயமாக இடம்பெறக்கூடியவர்கள் அதிலே இடம்பெறுவார்கள்.
ஆனா திரு ராமதாஸ் அவர்களுடைய நிலைப்பாடு என்பது கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய போறதுக்கான அவர் ரொம்ப விரும்புறதாகவும் அதனாலதான் இரண்டு பேருக்கும் உள்ள ஒரு பிரச்சனை அப்படின்ட்டும் வந்து ஒரு தகவல் வந்து ரொம்ப நாளா பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, அது ஒரு சரியான தகவல் இல்லை. ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து உன்னை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசினவர் மருத்துவர் ஐயா அவர்கள். ஏதாவது இடஒதுக்கீடு விவகாரத்தில் உன்னை வந்து நான் நேரில் வந்து சந்திக்கணுமா அப்படின்னு கேட்டவர். சாதிவாரியான கணக்கெடுப்பை எடுக்க திராவிட முன்னேற்ற கழக அரசு அலைக்கழித்த பொழுது அதை கண்டித்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவருடைய அறிக்கைகள்லாம் நிறைய இருக்கு. நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த அறிக்கைகள்ல உங்களுக்கு தெளிவ
இல்ல, அவர் கூட்டணியில 2006 கூட்டணியில அங்கம் வகித்த போது கூட அவர் எதையும் கண்டிக்க தவறுனது கிடையாது, விமர்சிக்க தவறுனது கிடையாது. ஒரு தீவிர எதிர்கட்சி அவர் எப்பயுமே செயல்பட்டுப்பார் கூட்டணி இருந்தா கூட. அந்த மாதிரி இதை எடுத்துக்கலாம் இல்லையா?
இல்லை, அப்படிலாம் வந்து சாதாரணமாக இதை கடந்து போயிட முடியாது. அதாவது பொதுவாகவே மக்களுடைய மனநிலை, பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை தெளிவாகவே இன்றைக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உணர்ந்துதான் இந்த நடைபயணம், சமீபத்தில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழா எல்லாவற்றிலுமே திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துத்தான் இந்த அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்களும் இதற்கு விதி விலக்கு அல்ல என்பதை நான் அழுத்தமாக இந்த இடத்துல பதிவு செய்கிறேன்.
ஆனா இந்த நேரத்துல பாமகல ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையே நடந்துட்டு இருக்க இந்த பிரச்சனை என்பது கட்சியின் நிர்வாகிகள் மத்தியில பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குல்ல, அதை நம்ம உற்று நோக்கணும்ல.
இல்லைங்க, நீங்க ரெண்டு தரப்புலையுமே வந்து நான் வந்து இதை வளர்ச்சியின் போக்கில் தான் பார்க்கிறேன். நான் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் வளர வேண்டிய இலக்கு நிறைய இருந்து கொண்டே இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா அரசியல் கட்சியிலுமே பிரச்சனைகள் இருக்கு, சிக்கல்கள் இருக்கு, தீர்வு காண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. இது ஒன்றும் பெரிய தீர்வு காண முடியாத ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னதான் சார் பிரச்சனை
என்ன பிரச்சனை? அதுதான், அது எல்லாமே காற்றை வேட்டையாடி களைத்து போனவர்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்து பிரச்சனையே இல்லை. அதுதான் உண்மை. இன்னைக்கு உங்களை மாதிரியான ஊடகங்கள் இதை பெரிய பெரிய பூதாகரமாக மாற்றி துடிக்கிறீர்களே தவிர,
சார்? அப்புறம் எதுக்கு ஒழுங்கு நடவடிக்கை குழு அவங்களுடைய பரிந்துரை, கட்சியிலேருந்து ராமதாஸ் அன்புமணி அவர்கள் வந்து நீக்கப்பட போகிறார் அப்படின்ற தகவல்.
இல்லை, பொதுவாக மருத்துவர் ஐயா அவர்கள் உழைத்த உழைப்பு, அவருடைய செயல்பாடுகள் எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். அவரால் அடையாளம் காட்டப்பட்டவர் தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இவரை போன்ற தலைவர் வேறு யாருமே இல்லை என்று மருத்துவர் ஐயா அவர்களாலே வாயார புகழப்பட்டவர். அது மாத்திரமல்ல, அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது செய்த அரிய பெரிய சாதனைகள் 108 முதற்கொண்டு எல்லா சாதனைகளும் மக்களுக்கு தெரியும். குடும்ப நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த பொழுது ஊரக பகுதியிலேயே வந்து மக்கள் சேவையை எந்த அளவுக்கு மேம்படுத்தினார். அதில் வந்து உலக நாடுகள் பாராட்டின, ஐநாவோட கோஃபி அன்னான் வந்து பரஸ்தி கொயர்வர்கள் எல்லாரும் பாராட்டினாங்க. அமெரிக்காவின் சுகாதாரத்துறை அமைச்சர்கள்
ஆனா அதெல்லாம் வந்து கிரவுண்ட்ல ரூட்ல ஓட்டா மாறாது இல்லையா?
இல்லை, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்பேற்பட்ட தகுதி படைத்த ஒரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை தகுதி இல்லை என்று சொல்வதற்கு எந்த மூல காரணம் இல்லை என்று சொல்ல, அதை தான் சொல்ல வரேன்.
இல்ல சார், அவங்க சொல்றது அவங்க அப்பா தான்.
மூல காரணம் இல்லை. நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கேன், தந்தைக்கும் மகனுக்குமான சினம் இருக்கலாம், விரிசல் இருக்கலாம், மோதல் இருக்கலாம், முட்டல்கள், அது வந்து நிரந்தரமாகாதுன்றது தான் என்னுடைய ஆரம்ப காலத்திலிருந்து நான் வச்சுட்டு இருக்கிற ஒரு
இல்ல இப்ப ராமதாஸ் அவர்களுடைய முக்கியமான ஒரு ரிக்வஸ்ட் என்னவா இருக்கு? ஒரு 2-3 வருஷம் என்கிட்ட கட்சியை கொடுத்துருப்பா, நான் பாத்துக்கிறேன். ஆல்ரெடி வந்து கட்சி ரொம்ப சர்வீல இருக்கு. 17 எம்எல்ஏ வச்சிருந்த ஒரு கட்சி, 8-9% ஓட்டு வச்சிருந்த கட்சி இன்னைக்கு 5% கீழே வந்துருச்சு. 5 எம்எல்ஏ தான் இருக்கான். ஒரு 3 வருஷம் 4 வருஷம் என்கிட்ட கொடு, நான் உனக்கு மறுபடியும் டெவலப் பண்ணி தரேன், அதுக்கப்புறம் நீ பாத்துக்கோன்றாரு. கொடுத்துட்டு போக வேண்டியதானே?
இல்லைங்க, இது ஜீரோல இருந்து, அதாவது சுழியத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இது. அது ஒன்று நினைச்சிங்க, அது வந்து அந்த டவுன்ஃபால்ன்றது அன்புமணி ராமதாஸ் கிட்ட மட்டும் இல்லை, எல்லாரும் நிர்வாகம், மருத்துவ ஐயா அவர்கள் நிர்வாகம் செய்த காலத்திலிருந்து அப்படிதான் இருந்திருக்கு. ஏற்றம் இறக்கம் இருக்கும். அதாவது எழுச்சி வீழ்ச்சியும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எப்பவுமே தொடர்ச்சியா பார்த்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து இவ்வளவு வேகமா செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் தலைவரை, மக்களுக்கு தெரிந்த தலைவரை, இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்திலே இருக்கக்கூடிய தலைவர்களிலே இவரை போல வருமா? நானே சவால் விட்டு சொல்றேனே, அன்புமணி ராமதாசுடைய அறிவுக்கு நிகர் ஒரு நிகரான ஒரு தலைவனை தமிழ்நாட்டில் கிடையாது. நீங்க ஒப்பிட்டு பாருங்க.
ஆனா மக்கள் எதிர்பார்க்கறது தன்னுடைய களத்துல வந்து தனக்கு கூட நிக்கணும்ன்றது தானே.
ஏன் அவர் நிக்கல? அதை தான் சொன்னேன் நான். நீங்க உடனே இதெல்லாம் சரிப்படுமான்னு கேட்குறீங்க. மக்களோடு மக்களா இப்ப வந்து 100 நாள் நடைபயணம் போறாரு, இதில் மக்களோட மக்களா போகலையான்னு கேட்கிறேன். அதுக்கு முன்னாடி போகலையா? ஒவ்வொரு பிரச்சனைகளும் தன்னுடைய எதிரொலிக்கலையா? அதே மாதிரி 10.5% இடஒதுக்கீடு வர வேண்டும் சொல்லிட்டு வந்து அவர் ஆரம்பத்திலே ஒரு போராட்டம் அறிவிச்சார் இல்லையா? அதுக்கு பிறகுதானே எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்து அந்த 10.5.
இல்ல இப்போ என்ன கம்பேரிசன் வருதுன்னா, திரு ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குமான கம்பேரிசன் என்ன வந்து மூத்த அரசியல்வாதிகள் அரசியல் நோக்கர்கள் ஆய்வாளர் சொல்றாங்கன்னா, வன்னியர் சங்கம் தொடங்குவதற்கு முன்பு ராமதாஸ் அவர்கள் கிராம கிராமமா சென்றார், எல்லாரையும் வந்து கலெக்ட் பண்ணார், அவர்கள் எல்லாரையும் போராட்ட களத்துக்கு தயார்படுத்தினாரு. 87ல ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடக்குது, தமிழ்நாடே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஒரு தொடர்ந்து ஒரு 7 நாட்கள் சாலை மறியல் அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துறாரு. இந்த வன்னியர் சங்கம் வந்து டெவலப் ஆகுது. அதன் பிறகு 89ல அதை வந்து கட்சியா உருவாக்குறாரு, எல்லாருக்குமான கட்சியா உருவாக்குறாரு. தொடர்ந்து பிற்படுத்த மக்களுக்கான அந்த கோரிக்கையில முன்வைக்கிறாரு, அவங்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டத்துல முன்னெடுக்கிறாரு. இப்படி ஒரு கள போராளியா ராமதாஸ் இருந்ததுனால இந்த கட்சி வந்து இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட சென்றடைஞ்சிச்சு, அந்த குறிப்பிட்ட மாவட்டங்களை தாண்டி விரிவடைஞ்சிச்சு.
ஆனா இன்று ramadoss, anbumani ramadoss அவர்கள்ட்ட இது மிஸ் ஆகுது. அவர் அந்த அளவுக்கு இறங்கி போராட மாட்டேங்கிறாரு. ramadoss அவர்கள்ட்ட கேட்டா என்ன, ஒரு அனுபவமிக்க ஒரு தந்தையிடம் ஒரு தனையன் இதை கேட்டா என்ன அப்படிங்கிறதான் வந்து கட்சிக்காரங்களே கேட்கறாங்க.
இல்லை, அதாவது இதை நான் வந்து நீங்க ஒரு மருத்துவர் ஐயாவுடைய உழைப்பை யாரும் மறுக்கவில்லை.
உங்க பாமக தான் கேட்கறாங்க.
ஏன்னா அவருடன் அருகிலே இருந்து பார்த்தவர்களிலே நாங்களும் ஒருவர். அவரும் ஜெயிலுக்கு போறாரு, நாங்களும் ஜெயிலுக்கு போறோம். இதை வந்து நாங்கள் ஜெயிலுக்கு போறதே வந்து சமூக கடமையாக வைத்துக்கொண்டு நாங்கள் போயிட்டு தான் இருந்தோம். அதே மாதிரி anbumani ramadoss அவர்களும் ஜெயிலுக்கு போகாமலாம் இல்லை, அவரும் ஜெயிலுக்கு போயிருக்கார். இடஒதுக்கீடு போராட்டத்திற்காக ஜெயிலுக்கு போயிருக்காரு. அதே மாதிரி மாநாடு, மகாபலிபுரம் மாநாடு நடத்தப்படும் பொழுது ஜெயலலிதா அவர்களை கண்டிக்கப்பட்டு anbumani ramadoss சிறையில் போட்டாங்க. இந்த பக்கம் anbumani ramadoss போட்டாங்க, அந்த பக்கம் மருத்துவர் ஐயா போட்டாங்க. ரெண்டு பேருமே இரட்டை குழல் துப்பாக்கியாகத்தான் செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கள் இல்லை. இப்போ இன்னைக்கு நீங்க போய் ஒரு ஆண்டுகள் 2 ஆண்டுகள் ஓய்வு எடுத்துட்டு வாங்கன்னு யாரை போய் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு? அப்ப என்ன அர்த்தம்? அவர் அதிகமாக வேலை செய்கிறார். ஒரு ஆண்டுகள் என்னிடம் கொடுங்கள், 2 ஆண்டுகள் என்று கூட கொடுக்க முடியாது. அன்புமணி என்கக்கூடிய ராமனை காட்டுக்கு அனுப்ப முடியாது. அன்புமணி என்கிற ஒரு மிகப்பெரிய பாட்டாளிகளினுடைய இப்ப இன்னைக்கு இளைஞர்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைவனாக நீ உருவாக்கியதே மருத்துவர் ஐயா தான். அதை ஏற்றுக்கொண்டிருக்காரு. நீங்க பாருங்க, தொலைக்காட்சியில பாருங்க, ஊடகங்கள்ல பாருங்க, உங்க யூடியூப்ல போய் பாருங்க. இன்னைக்கு அவர் பின்னாடி ஏராளமான இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்களே. இதை இந்த எழுச்சியை வந்து நீங்க தடுக்க சொல்றீங்களா? நான் கேட்கிறேன் உங்ககிட்ட.
ramadoss அவர்களுக்கு அது தெரியலையா?
யாருக்கு? நிச்சயமா தெரியும், நிச்சயமா தெரியும்.
அப்படியே அதை சொல்றாரு.
அதான் அவருடைய நோக்கத்தை பொறுத்த வரையிலே ரெண்டு பேருடைய நோக்கமும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் நான் என்ன சொல்றேன்னா, இன்றைக்கு மருத்துவர் anbumani ramadoss அவர் ஐயா அவர்கள் வழிகாட்ட வேண்டியவர், வழிநடத்தக்கூடியவர். ரெண்டு பேருமே எங்களுடைய எல்லோருடைய விருப்பம் என்னன்னா, நீங்கள் இணைந்து செய்யுங்கள், இணைந்து செய்யுங்கள். இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கு எதிர்காலம், பகைவர்களே ஓடுங்கள், புலிகள் இரண்டு வருகின்றன என்ற பாடல் வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வருது. அப்பேற்பட்ட ஒரு எழுச்சி பெற்ற இயக்கத்தினுடைய மாபெரும் தலைவர்களாகத்தான் இரண்டு தலைவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து இந்த விரிசலுக்கு காரணம் என்ன அப்படின்றது உங்களுக்கே தெரியும்.
யாருன்னு சொல்றீங்க?
இல்லை, அது யாரும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சமீப காலமா ஊடகங்கள் தான் பல விஷயங்களை போட்டு உடைக்கிறீங்க.
இந்த சமீபத்துல கூட ஒரு புகைப்படம் ஒண்ணு வெளியாச்சு.
சரி,
ramadoss அவர்களுடைய 50வது திருமண நாள். ஏற்கனவே 60வது திருமண நாள் அப்படின்னு ஒரு புகைப்படம் வெளியாச்சு முதல் மனைவியோட. இரண்டாவது மனைவி susila அவர்களுடன் சேர்ந்து ஒரு 50வது திருமண நாள் கொண்டாடினாரு அப்படின்னு ஒரு போட்டோ ஒன்று ரிலீஸ் ஆகுது. யார் ரிலீஸ் பண்ணா?
இல்லை, அதாவது இது வந்து இதுக்கு இதெல்லாம் வந்து காவல்துறையில சொல்லி புலனாய்வுத்துறையில சொல்லி இல்லை, இது நான் யாரும் மறுக்கலையே. அம்மையார் சரஸ்வதி அம்மையார் மருத்துவர் ஐயா அவர்களுடைய திருமணத்தையும் நாங்கள் மறுக்கவில்லை. இன்றைக்கு ஐயா அவர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க ஒரு செயல்பாடு நடைபெற்றிருக்கிறது. அதை நாங்களும் மறுக்கவில்லை. இது அவருடைய விருப்பம், அது ஒரு தனிப்பட்ட விருப்பம்.
உண்மைதான்.
இன்னைக்கு ராஜேந்திர பிரசாத் இன்னைக்கு கேட்கிற தமிழக அரசியலை பொறுத்தவரையிலே அது தெய்வங்களா தமிழ் இன்னைக்கு தெய்வங்களுக்கும் சரி, தலைவர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி, சிக்கல்கள், பிரச்சனைகள் வந்திருக்கிறது.
ஆனா 50 வருஷமா இதை வந்து வெளியவே தெரியாம பாத்துக்கிட்டது இன்னைக்கு அது ஏன் வெளியே வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்ல, அது ஒரு அதை காலத்தினுடைய கட்டாயம் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் கருதி இருக்கலாம். இருந்தாலும் அவர் தரப்பிலே இருந்து இது வெளியே வரவில்லை என்பதுதான் நிதர்சனமா.
அன்புமணி தரப்புல வெளியே வந்துச்சா?
இல்லை, நிச்சயமாக அதுல அவங்களுக்கு அழைப்பே இல்லை. அவங்க எப்படி வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்?
இல்ல, அழைப்பு இல்ல, அங்க நடந்திருக்கும். கட்சிக்காரங்க அதுல இருந்து குடும்ப முக்கியமானவர்களுடைய அந்த புகைப்படம் இருந்திருக்கும். வெளியிட்டது பாமக இருக்கக்கூடிய அன்புமணி தரப்பினர் தான் ஒரு தகவலும் இருக்கு.
இல்ல, பொதுவா எங்களை போன்றவர்களுக்கு நிச்சயமாக இவைகளுக்கு தெரியும். ஐயாவுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு எங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஐயா ஒரு பெரியவர், அவரை பெரிய புனிதமான அன்பின் சார்ந்த உடல் சார்ந்த உடல் ரீதியான உறவாக இது இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்ல, அது உறவை பத்தி நம்ம கொச்சைப்படுத்த வேண்டாம், அதை பத்தி நம்ம விமர்சிக்க கூடாது.
இல்லை, அதை தான் சொல்ல வரேன்.
அது தனிப்பட்ட விருப்பம், அவர்களுக்கு அவங்களுமான விருப்பம், அதை நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஆனா இந்த புகைப்படத்தை இன்றைய காலகட்டத்துல வெளியிட்டது யார், ஏன் அப்படின்றதுதான முக்கியமான கேள்வியா இருக்கு.
இது எந்த வகையிலும் இது வந்து யாருக்கும் எதிரானது அல்ல. புகைப்படம் வெளியே வந்திருக்கிறது. உங்களை போன்ற ஊடகங்களுக்கு இது வந்து திருப்தியா இருக்குது. அதை போட்டு அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சின்ன ஒரே ஒரு புகைப்படம், அந்த புகைப்படம் இன்னைக்கு ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுவும் அவருடைய வயது 87 வயது, மருத்துவர் ஐயாவுடைய வயது 87 வயது.
ஒருவேளை இவங்க சுசீலா அவர்களே வந்து இந்த புகைப்படத்தை வெளியிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தரப்பும் வந்து சொல்ல முடியும்.
யார் வெளியிட்டார்கள் என்பதை விட அதுல இருக்கக்கூடிய கருத்தை யாரும் மறுக்கலையே. அதனுடைய கருத்தை அவரே அதை ஏற்றுக்கொண்டிருக்கிற பொழுது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கவில்லை. நாங்கள் மறுக்குவதற்கு நாங்கெல்லாம் யாரு? அது எங்களுடைய வழிகாட்டி, அவருடைய விருப்பம்.
இல்ல, நான் மறுக்கிறீங்க, மறுக்கல, அந்த விஷயத்துக்கே வரல. இதை ஏன் வெளியிட்டாங்க, யார் வெளியிட்டா, இதுதான் வந்து இப்ப முக்கியமாக இருக்கக்கூடிய கேள்வி.
இல்லை, அதுக்கான தேவையும் இல்லை, கட்டாயமும் இல்லை. வெளியிடப்பட்டிருக்கிறது, வெளிவந்திருக்கிற தகவல் அத்தனையும் உண்மை.
அப்போ ஏற்கனவே சொல்லப்பட்டது போல ராமதாஸ் அவர்கள் சுசீலா அவர்களுடைய கட்டுப்பாடுலாம் இருக்காரா?
இல்லை, ஐயாவை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி மற்றவர்கள் இருப்பார்கள் என்று நான் கருதவில்லை. ஏனென்று சொன்னால் ஐயா வந்து சுய இதோட சிந்திக்கக்கூடியவர். அவருடைய நீங்களே சொல்லுங்க, அவருடைய அறிக்கைகள், அவருடைய தெளிவான சிந்தனை, தொலைநோக்கு அரசியல் எல்லாமே வந்து ரொம்ப வலிமையானது. அதை மாற்று கருத்துக்கள் இல்லை.
இல்ல, நிச்சயமாக இல்ல.
ஐயாவை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. ஐயாவை மற்றவர்கள் வழிகாட்டுகிறார்கள் என்று சொன்னால் அது என்னாலே ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னை பொறுத்தவரையிலே
இல்ல, வழிகாட்டுதல்னு இல்ல, ஒரு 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 எமோஷனல் அட்டாச்மெண்ட் இருக்கும் இல்லையா, இவங்க சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிறது. இப்ப எப்படி வந்து அதிமுகல ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது சசிகலா எப்படி பின்னாடி இருந்து செயல்பட்டாரோ அதே போல சுசீலா அவர்களும் இங்க செயல்படுறாங்க பாமகல. அவங்க கண்ட்ரோல்ல தான் எல்லாமே இது வரைக்கும் இருந்துட்டு இருந்துச்சு.
இல்லை அந்த
இப்போ அன்புமணி அவர்களுடைய கண்ட்ரோலுக்கு அது போனதுக்கு அப்புறம் சுசீலா அவர்களுக்கு அது பிடிக்கல, அதனாலதான் இப்ப இந்த சண்டையை ஆரம்பிச்சது அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது முகுந்தன் அவர்களுடைய நியமனத்தினாலதான் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்குமான ஒரு இடையிலான ஒரு பிரச்சனை வந்ததுன்னு ஒரு கருத்து இருந்துச்சு. அது அதுதான் தெளிவா வெளிப்படையா தெரிஞ்சது. ஆனா பின்னாடி இவங்க தான் அதுக்கு முக்கியமான காரணமா இருக்காங்க, இவங்க தான் அன்புமணிக்கு எதிராக ராமதாஸ் அவர்களை கொம்பு சீவி விடுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு, ஒரு புகார் முன்வைக்கப்படுது.
இல்லை, அது வந்து பொதுவாக அப்படிப்பட்ட குற்றச்சாட்டிலே உண்மை இருப்பதாக நான் கருதவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் பலகீனப்பட்டவர் அல்ல. அது முதல்ல நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று இன்றைக்கு அரசியலுக்கு வந்தவர் அல்ல. என்னை பொறுத்தவரையில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் தீவிர அரசியலிலே பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். ஏதோ இன்றைக்குத்தான் அவர் புதிதாக அரசியல் வந்தது போலவும் அவருக்கு இன்னைக்கு சொல்ற ஐயாவுக்கே நன்றாக தெரியும். அதாவது அவருடைய குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய உறுப்பினர்களிலேயே அதிக அறிவாற்றலும் செயல்திறனும் மிக்கவர் அன்புமணி ராமதாஸை தவிர வேறு யாருமே இல்லை என்பது ஐயாவுக்கும் தெரியும்.
அப்புறம் ஏன் காந்திமதி அவர்களை முன்னிறுத்துறாங்க?
அதுதான் சொல்ல வேண்டேன். என்னை பொறுத்தவரை மட்டுமில்லை, அவர்களுக்கே தெரியும். ஐயாவும் சரி, அதே நேரத்திலே அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய சௌமியா அன்புமணி அவர்களுக்கும் அரசியல் அறிவும், ஏன்னா அவங்களும் ஒரு அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தவங்க. ஏன்னா அவர்கள் பெற்ற 3 பிள்ளைகள் இருக்கு பாருங்க, அவர்களே வந்து பாயும் புலி மாதிரி தான் அரசியல் பண்ணக்கூடியவர்கள். பொதுவாக அன்புமணி குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சமூக செயல்பாட்டாளராக
இவங்க குடும்பத்துடைய டாமினன்ஸ் பாமக அதிகமாயிடுச்சு அப்படின்றதுனால சுசீலா அவர்களுக்கு கோபமோ?
இல்லை, அதுதான் சொன்ன, அரசியல் தெரிந்தவர்கள், தெளிவானவர்கள், செயல்படக்கூடியவர்கள். உங்களுக்கு கடந்த தேர்தலையே தெரியும். அதாவது தருமபுரி தேர்தல்லையும் கூட அந்த பிள்ளைங்கள்லாம் போய் வந்து கேம்பெயின் பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய ஒரு அழகு, ஒரு நேர்த்தி எல்லாரையும் கவர்ந்தது.
கேம்பெயின் பண்ணாங்க.
பாட்டாளியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் அதை விரும்பினார்கள், எல்லோருமே விரும்பினார்கள். அது மாதிரி உழைக்க வாருங்கள், அது குடும்பம் குடும்பமாக இந்த இயக்கத்திலே உழைக்க வாருங்கள் அப்படின்றது சொல்றது தான் ஆரம்பத்திலே எங்க கொள்கை முழக்கமாகவே இருந்தது. அதுல இந்த குடும்பம் இதுல தலையீடு இங்க என்னங்க, இதுல என்னங்க ஆளுகிற நிர்வாகமா இதுல போயிட்டு இங்க வந்து உழைக்கணும், உழைச்சா ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும், போராடனா ஜெயிலுக்கு போக வேண்டியது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள் ஆரம்பத்திலே இருந்து வளர்த்து வந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இதுல பயனடைய வேண்டும், இதுல வந்து பலன் அடைஞ்சு அதிகாரத்திலே போக வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இங்க நிறைய பேர் வர்றது கிடையாது. அதுதான் குடும்பமா வந்தாலும் அவங்களுக்கு கிடைக்க போறது என்னன்றதை நான் இப்ப சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
பாமக இஷ்யூல பிஜேபி ரொம்ப அதிகமான இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி தெரியுது.
இல்ல பாஜக, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி உள் விவகாரத்திலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சிய வளர்ச்சியிலும் சரி, எந்த அரசியல் கட்சியும் தலையிட முடியாது. அப்படியே பாஜக உள்ளே தலையிட்டாலும் கூட அதற்கான அந்த தகுதி பாமகக்குள் நுழையக்கூடிய தகுதி பாஜக, அதெல்லாம் மிக சாதாரணமான சந்திப்பு.
குருமூர்த்தி அவர்களுடைய சந்திப்பு
குருமூர்த்தியை வந்து பெரிய சந்திக்க முடியாதவரா என்ன? இல்ல பெரிய சந்திக்க முடியாதவரா என்ன? குருமூர்த்தி தான் போய்
இல்ல, அவர் வந்து வாண்டடா வராரு, வந்து ராமதாஸ் அவர்களை வந்து சந்திச்சு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் பேசுறாரு அப்படின்னா அதுல பிஜேபிக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தானே அர்த்தம், நம்ம புரிஞ்சிக்க முடியும்.
இல்ல இதுல நான் குருமூர்த்தியை குறைத்து மதிப்பிடவில்லை.
இல்ல, இந்த கேள்வி என்ன, ஏன் முன் வைக்கிறேன்றதையும் சொல்லிடுறேன். நம்ம பிஜேபி இன்ட்ரெஸ்டட்ல அதிமுக என்ன நடந்துச்சுன்னு பார்த்திருக்கோம். அதிமுக இன்னைக்கு எவ்வளவு பெரிய கட்சியா இருந்த ஒரு கட்சி இன்று எத்தனை துண்டுகளா சிதறி இருக்கு, அது எவ்வளவு வலிமையற்ற ஒரு நிலைக்கு போயிருக்குன்னு விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு, விஜய் போன்ற புதியவர்கள் கூட விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அந்த கட்சி வந்து மாறி இருக்கு. அதுக்கு பிஜேபி ஃபேக்டர் வந்து மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிறது அரசியல் நோக்கர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதே போலதான் பிஜேபி சிவசேனாவை என்ன பண்ணாங்கன்னு தெரியும், ராம்விலாஸ் பஸ்வானுக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பாமகனுடைய அந்த 1 இயர் பேஸ் ஓட்டை தாம் பக்கம் திருப்பதற்கு இந்த கட்சியை வலிமை இழக்க செய்யக்கூடிய விஷயத்தையும் பிஜேபி செய்வாங்க அப்படின்னு ராமதாஸ் அச்சப்படுவதாவே சொல்றாங்க. அதனாலதான் அன்புமணி அவர்களை பிஜேபியிடம் தள்ளிகிறேன்னு சொல்லி அவர் சொல்றதாவும் வந்து நிறைய தகவல்கள் வருது.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலும் இதற்கெல்லாம் பயப்படுற கட்சி கிடையாது. அதே நேரத்தில் பாஜகவை பொறுத்தவரையிலும் அது முயற்சி செய்யும். அது ஏன்னா தான் தமிழ்நாட்டில் வளர வேண்டும் என்று பாஜக முயற்சி செய்யும். நீங்க சொன்ன மாதிரி பல நேரங்களிலே அது முயற்சி செய்து பார்த்திருக்கிறது, தோல்வியுற்றிருக்கிறது. அதாவது இந்த மக்கள் மத்தியில், பாட்டாளி மக்கள் மத்தியில் ஊடுருவி பார்த்திருக்கிறார்கள். அதனுடைய பலன் என்னன்னா பாஜகவுக்கு 0.
சார், இப்ப என்னதான் நடக்க போகுது கட்சியில?
ம்.
ramadoss, anbumani ramadoss அவர்கள் நீக்கப்படுவாரா?
அது
ஏன்னா ஒழுங்கு நடவடிக்கைக்குழு வந்து ஒரு பரிந்துரை கொடுத்திருக்காங்க. ராமதாஸ் அவர்கள் நாளைக்கு அதை நடவடிக்கை எடுக்க போறேன், அறிவிக்க போறாரு சொல்றாங்க. நீக்கப்படுவாரா?
இது அதாவதுங்க, நீங்க இதுக்கெல்லாம் இந்த ஏசியங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது, அது ஒண்ணு. ஆனா அதே நேரத்துல இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஏன் எதற்காக என்பதை காட்டிலும் இவைகளை எல்லாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறார் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். இதை பற்றி கவலைப்படாமல் சென்று கொண்டிருக்கிறார். நேற்று கூட பார்த்தீங்கன்னா செஞ்சி திண்டிவனங்கள்ல பார்த்தீங்கன்னா மக்கள் வெள்ளம் அப்படியே இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அளவுக்கு கூட்டம் கூடுதோ அந்த அளவுக்கு இணையா வந்து இவருக்கு கூட்டம் கூடி கொண்டிருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் அவருடைய பேச்சை கேட்பதற்காக ஆவலோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு துடிப்போடு செயல்பட்டு கட்சியை வளர்க்கக்கூடிய இடத்தில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை தவிர வேறு யாருமே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி அவரை நம்பிதான் பாட்டாளி மக்கள் கட்சியே இருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்கள் கடுமையா உழைச்சிருக்கார், கடுமையா உழைச்சிருக்காரு.
ஆனா பாமகவுடைய பைலாப்படி நிறுவனர் தான் எல்லாமே. அந்த ஃபர்ஸ்ட் பைலா ஆரம்பிக்கிறதே இவரு தான் வந்து இந்த உழைத்து இந்த கட்சியை வந்து உருவாக்கி இருக்காருன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பைலா 13ல நிறுவனருக்கு தான் பொதுக்குழுவை வந்து கூட்டக்கூடிய எல்லா அதிகாரமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது நிறுவனரை எப்படி வந்து ஒதுக்கி வச்சுட்டு இவரால் செயல்பட முடியும்?
இல்லைங்க, அது பொதுவாக பொதுக்குழு என்பது வந்து உயரிய வட்டம். பொதுக்குழுவினுடைய பல்வேறு தீர்மானங்கள் அதற்கான வழிமுறைகளை வகுத்திருக்கிறது. இப்போ பைலாவை நீங்களும் முழுமையாக படிச்சிருக்க மாட்டீங்க. என்னை பொறுத்தவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் நான் ஏறக்குறைய வந்து தொடக்க காலத்திலிருந்து இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து சங்கத்திலேயே இருந்திருக்கிறேன். ஏறக்குறைய என்னுடைய அந்த அனுபவங்கள் பார்த்தீங்கன்னா 45 ஆண்டுகளுக்கு மேலாக நான் அதில் <laughs> பயணப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
அதனால தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
ஆகவே இதில் எந்த வகையிலுமே பொருத்தம் இருக்காது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பொதுக்குழுவாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராகவே அவர் இருக்கிறார். அவருடைய முடிவுகளை யாரும் தடுத்து விட முடியாது, அவரை யாரும் நீக்கிவிட முடியாது. அப்படியே அவரை நீக்குவதாக இருந்திருந்தால் ஆரம்பத்திலேயே மருத்துவர் ஐயா அவர்கள் நீக்கி இருக்க வேண்டும். காலத்தை கடத்துகிறார்கள் என்று சொல்லுகிற பொழுதே மருத்துவர் அன்புமணி அவர்கள் ஒரு இரும்பு மணி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு இரும்பு மனிதராக வலம் வருகிறார் என்று தான் நான் கருதுகிறேன். அதுல ஒன்றும் இல்லை. அதாவது இதுல வந்து பாருங்க,
இல்ல, எனக்கு இதுல ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வருது. ஒரு இரும்பு மனிதரா நீங்க சொல்வது போல இருந்தால், அன்புமணி அவர்கள் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு லீடரா பாமகல இருந்திருந்தால் இந்நேரத்துக்கு அவரை நீக்கின அந்த நிமிஷத்துல இருந்து கட்சி வந்து அப்ளேஸ் பிட்டா இரண்டா போயிருக்கணும். ராமதாஸ் பக்கம் வந்து பலவீனமற்ற ஆட்கள் தான் இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா எம்எல்ஏக்களும் அவர் பின்னாடி தான் இருக்காங்க.
யார் பின்னாடி இருக்காங்க?
ராமதாஸ் ஐயா பின்னாடி, அருள் அங்கதானே இருக்காரு, ஜி.கே.
இல்ல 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 அதாவது ஒரு இல்ல இல்ல அதெல்லாம் சொல்றேன்.
மணி அங்கதான் இருக்காரு.
இங்க அதை பாருங்க, இங்கே வந்து எல்லாமே மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் தான்.
அதற்கு பின்னாடி யாருமே வந்து பெரிய பொறுப்பாளர்கள் என்று நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைவர்களாகவே நான் உட்படவே நான் சொல்லுகிறேன். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியிலே நாங்கள் உழைத்திருக்கிறோம். அது ஜி.கே. மணி உழைத்திருக்கிறார், அவருக்கு தியாக சமல் பட்டம் கொடுத்துருக்கிறோம். அருள் தம்பி வந்து அரசியலில் இருக்கிறார், அவரை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அருளை போன்றவர்களை அடையாளம் காட்டியதே யாருன்னா anbumani ramadoss தான். அது எதுக்காக இப்படிலாம் பண்றாரு, ஏன் பண்றாருன்னு எனக்கு புரியலையே தவிர, அவர் இளைஞரணி பொறுப்பை அவருக்கு கொடுத்து அவர் இளைஞரணி தலைவராக இருந்த, நான் ஒரு காலத்தில் இந்த மாநில இளைஞரணி தலைவராக இருந்தேன். ஏறக்குறைய 15 ஆண்டுகள் மாநில இளைஞரணி தலைவராக பாட்டாளி மக்கள் கட்சி. அதற்கு பிறகு அந்த பொறுப்பை மருத்துவர் ஐயா anbumani ramadoss அவர்கள் வகித்தார். அப்போ அவருக்கு இருந்த 2 சபார்டினேட் யாருன்னா அந்த அருள் தம்பியும் அறிவுச்செல்வன், காலம் சென்ற அறிவுச்செல்வனும் 2 பேரும் தான் இருந்தாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழல் இருந்த பொழுது அப்போ அந்த அவராலே வழிநடத்தக்கூடியவர்கள், வசதி வாய்ப்புகள் இல்லாத பொழுது anbumani ramadoss அவர்களாலே வசதி வாய்ப்பு வாகனங்கள் ஏற்ப.
இல்ல அதெல்லாம் ஓகே. பட் ஆனா அந்த அவரால் கல்யாணம் காட்டப்பட்டவர்கள் இன்னைக்கு ramadoss அவர்கள் பின்னாடி தான் இருக்காங்க. anbumani ramadoss ஒரு தலைவரா இருந்தவர், அவர் மேலேயே வந்து 16 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்க. அதுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புறாங்க. எந்த கட்சியில நடக்கும் இது?
ஒரே விஷயத்த சொல்றேன், யார் பலகீனப்பட்டாலும் எங்களுக்கு வருத்தம் தான். நீங்க மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அவர் பின்னாடி ஆட்கள் இல்லை என்று சொல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஏன்னு சொன்னால் பேசிக்கொண்டிருக்கிற நானே மருத்துவர் ஐயா ஆள் தான். இப்போ இதை நீங்க இரண்டு பிளவாக இரண்டு கூறாகவே நீங்கள் பார்க்க முடியாது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா வந்து உடல் நலிவுற்று இருக்கக்கூடிய ஜி.கே. மணியை போய் அன்புமணி ராமதாசும் பார்க்கிறார், மருத்துவர் ஐயா அவர்களும் பார்க்கிறார்கள். இப்போ anbumani ramadoss என்ன வந்து ஜி.கே. மணி மரியாதை கொடுக்காம உட்கார்ந்தாரா? நான் ஒன்றும் கிடையாது. அதாவது அன்னைக்கு காலத்தினுடைய கட்டாயம் அது. இந்த சூழல் இது வந்து இனம் புரியாத ஒரு சூழல். அதாவது எங்களாலே புரிந்து கொள்ள முடிகிறது, உங்களை போன்ற ஊடகவியலாளர்களாலே கொம்பு சீவ தான் முடியுமே தவிர நீங்க வந்து எங்களெல்லாம் வந்து
இல்ல நாங்களும் அதுக்கு பிரச்சனை தீர்ந்துடணும், பாமக போன்ற ஒரு பெரிய கட்சி ரெண்டா உடஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு கவலையில தான் பேசுறோம்.
இந்த நாக்கில் தேன் தடவின்னு பேசுற வேலைலாம் எங்ககிட்ட வேணாம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் ஏன்னா ஊடகவியலாளர்களுக்கு தேவை என்ன, என்ன அவனுடைய நோக்கம் என்ன, இதை பற்ற வச்சு குளிர்காயனமே தவிர எங்களுக்கு தெரியும் இது எப்படி வந்து தீரும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும்.
எப்படி தீரும், எப்போ தீரும்?
எப்போ அதுதான் அதுக்கான நாட்கள் தொலைவில்லை. ஒரு மண்டலத்துக்கு எத்தனை நாள்? 48 நாள். அந்த 40
பல 48 நாட்கள் கடந்துச்சு. போன டிசம்பர் 2024 டிசம்பர் 28ஆம் தேதி என்னமோ இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதா எனக்கு ஞாபகம்.
இல்லை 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 இல்லை
அந்த பொதுக்குழுவுலேருந்து, புத்தாண்டு பொதுக்குழுவிலேருந்து ஆரம்பிச்ச பிரச்சனை இந்த அடுத்த டிசம்பரே வரப்போகுது இன்னும் 2 மாசத்துல.
பரபரப்பாக போயிட்டு இருக்குங்க. பரபரப்பாக போயிட்டு, அதாவது அதான் சொல்லுவாங்களே கிளைமேக்ஸ் நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
யாருக்கு?
இல்லை இல்லை எல்லா அதாவது கிளைமேக்ஸ்ன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வலுவான கட்சியாக உருவானதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற இடம்தான் வெற்றி கூட்டணி என்பதை எல்லோருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் தான் எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இலவு காத்த கிளி இல்லை, எல்லாமே எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். முடிவு சுபம். அந்த முடிவு சுபம் தான் திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்றி ஒரு புதிய அரசை உருவாக்கி இடஒதுக்கீடு, சமூக நீதி, தமிழகத்தினுடைய வளர்ச்சி இவைகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு வலுவான கூட்டணி அமைக்கப்பட வேண்டும். அந்த வலுவான கூட்டணியிலே பாட்டாளி மக்கள் கட்சி கட்டாயம் இடம்பெற வேண்டும். அதனுடைய நோக்கத்தை தான் இன்றைக்கு எதிர்கட்சிகளும் பாஜகவும் உணர்ந்திருக்கிறது.
உங்களுடைய கூற்றுப்படியே நீங்க எதிர்கட்சி எதிரணி அப்படின்னா ஆப்வியஸ்லி ஏடிஎம்கே பிஜேபி அணி தான் போகணும். அதாவது வலுவான ஒரு கூட்டணி அப்படின்னா. இபிஎஸ் அவர்கள் பாமக இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தா ஏத்துப்பாரா? அதாவது ராமதாஸ் அவர்கள் திடீர்னு என் போட்டோவே நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதிரடியாக எதையும் சொல்லக்கூடிய நபர் தான் திரு ராமதாஸ் அவர்கள். என் போட்டோவே அன்புமணி யூஸ் பண்ணக்கூடாது அவருடைய கட்சி பிரச்சாரங்கள்னு சொல்லிட்டாருன்னா இபிஎஸ் அதை ஏத்துக்கிட்டு உங்களை வந்து கூட்டணி சேர்த்துப்பாரா? இல்லை பிஜேபி தான் அதை ஏத்துக்குமா?
இல்லை, பொதுவாக இபிஎஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு முடிவு இல்லை. அதாவது ஏற்கனவே இது எடுக்கப்பட்ட முடிவுங்க. பொதுவாக நான் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, நான் இன்னும் கூட்டணியே முடிவு பண்ணல, நீங்கள் ஏதோ கூட்டணி முடிவு பண்ண மாதிரியும் இபிஎஸ்ஸோட கருத்து தான் ரொம்ப
இல்ல ஆல்ரெடி என்டிஏல தானே இருந்தாங்க, இன்னும் வெளியே வரலையே.
இல்லை அதை தான் சொல்ல வரேன். நீங்கள் இபிஎஸ் கருத்தை வந்து இதோட போட்டு திணிக்காதீங்க. நாங்கள் தான் வந்து வலுவான கூட்டணின்னு சொல்லிட்டோமே தவிர, நீங்கள் இந்த கூட்டணியில் இவர் என்ன நினைப்பாரு, பாஜக என்ன நினைக்கும் அப்படின்றத பற்றி எங்களுடைய கவலை இல்லை. எங்களை நாங்கள் வலுப்படுத்தி கொண்டிருக்கிறோம், எங்களுடைய நோக்கத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பொதுவாக இந்த சமூக மக்கள் மத்தியிலே இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்த, ஏன்னா தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சமூகங்களுக்கு இடஒதுக்கீடை வாங்கி தந்த கட்சி பாட்டாளி மக்கள். 107 சமுதாயங்களுக்கு 20% இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்து விட்டு இன்னும் இன்னைக்கு அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல இருந்து தேவேந்திரகுல சமுதாயம் என்று அழைக்கப்பட வேண்டும் என்பதிலே இருந்து இப்போ ஆதிதிராவிட மக்களுக்கு இன்னும் கூடுதலாக 2% அதிகரிக்க வேண்டும் என்பதிலே இருந்து இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை 3.5 ஒதுக்கீட்டை வாங்கி தந்ததிலே இருந்து மேலும் அதை அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னதிலே இருந்து கிறிஸ்துவர்களுக்கான இடஒதுக்கீடு 3.5 கொடுக்கிற பொழுதும் சரி அவர்களுக்காக குரல் கொடுத்தது, இல்லை அவங்க திருப்பி கொடுத்துடணும்னு சொல்லுகிற பொழுது அவருடைய கருத்துக்கே விடம் சொன்னது. இதெல்லாம் இந்த கருத்தின் பின்னணியிலே பாட்டாளி மக்கள் கட்சி இருந்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்காக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா சமூகங்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும், எல்லோருக்குமே இன்றைக்கு இடஒதுக்கீட்டிலும் சமூக நீதியை அடைய வேண்டும் என்பதற்காக உறுதியாக இருக்கக்கூடிய இயக்கம் இது. இதுல இந்த பிரச்சனைலாம் சாதாரண பிரச்சனை, இதெல்லாம் மறைஞ்சிடும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை முழக்கம் மறையாது. அதன் அடிப்படையிலே வேகமாக செயல்பட்டு அனைவருக்குமான நீதியை பெற்றுத் தருவதற்காகத்தான் இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ், மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கைகள் இணைந்த கைகளாக வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை.
ஒரு மூத்த முன்னோடியா பாமகல உங்களுடைய ஒரு அட்வைஸ் தான் என்ன சொல்லுவீங்க? இந்த சொல்யூஷனுக்கு, இது இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் என்ன சொல்லுவீங்க?
நான் இதை வேற கோணத்துல பார்க்கிறேன். ஏன்னா மருத்துவர் ஐயா ஒரு கூட்டத்தை சேர்க்கிறாரு, அன்புமணி ராமதாஸ் மக்களை சந்திக்கிறார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சா என்ன ஆகும்? இணைஞ்சு அந்த அதனுடைய வலுவான ஒரு சூழல் தான் உருவாயிடும். இதெல்லாம் காலத்தில் மறந்துடுவாங்க. இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் இதெல்லாம் புதிய உங்களுக்கு புதுசாக தெரியலாம், ஊடகங்களுக்கு புதுசாக தெரியலாம். எங்களுக்கெல்லாம் ரொம்ப நாங்கள் அனுபவப்பட்டவர்கள், விவரம் தெரிந்தவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை பெரும்பான்மையானவர்களுக்கு தெரியும். இதை வந்து ஒரு அதிரடி சம்பவமாக பல நிகழ்வுகளை போட்டு காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இது வந்து பனி போல மறைந்து விடும். ஆனால் எங்களுடைய நோக்கங்களும் கொள்கைகளும் எதிர்காலத்தில் அதை செய்வதற்காக மட்டுமே இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் எல்லாமே குடும்பம் குடும்பமா நாங்க வர்றோம், வேலை செய்யறதுக்கு வர்றோம். நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சியை உயர்த்தி காட்டுவோம். இங்க மட்டுமல்ல, கூட்டணிக்காக மட்டுமல்ல, எதிர்காலத்திலே ஆளுகிற ஒரு நிலைப்பாட்டுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அதற்கான சூழலை உருவாக்குவதற்கான முயற்சியாகத்தான் நான் இதை கருதுகிறேன்.
மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரம் மற்றும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி ராஜேந்திர பிரசாத்.